Hi friends, welcome to our channel. இப்போ நான் கொஞ்சமாக வாழைப்பழங்கள் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருத்த வாழைப்பழம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் சில வேளைகளில் வாழைப்பழம் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சுன்னா கொஞ்சம் கருத்து போனால் கூட யாருமே சாப்பிட மாட்டாங்க. அந்த டைமில் கூட நாம் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். நாம் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா 3 மாதம் ஆனால் கூட கெட்டு போகாது. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ வாழைப்பழங்களோட தோல் மட்டும் உரிச்சிட்டு பழத்தை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தோட தோலும் உரித்து எடுத்துட்டேன். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். உரித்து வச்ச வாழைப்பழங்களை இந்த மிக்சி ஜாருக்குள்ளே இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. இப்போ எல்லா வாழைப்பழங்களையும் முழுசாகவே மிக்சி ஜாருக்குள்ளே போட்டாச்சு. கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றவே கூடாது. இப்போது நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா அரைஞ்சி கிடைக்கணும். கொஞ்சம் கூட கட்டியே இருக்கக்கூடாது. இப்போ நமக்கு இந்த அளவுக்கு அரைஞ்சி கிடச்சிருக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்சதை இந்த பவுலில் இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் கையிலேயே எடுத்து இந்த பவுலில் நாம் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் நிறைய வாழைப்பழங்கள் இருக்கும்போது நாம் இந்த மாதிரி நிறைய கூட செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நாம் இதில் முக்கியமாக இன்னொரு பொருள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா எள்ளு. எள்ளுக்கு பதிலாக ஜீரகம் இருந்தால் ஜீரகமும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எள்ளு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நாம் இதில் அரிசி மாவு சேர்த்துக்கணும். அரிசி மாவு அரை கப்லேருந்து 1 கப் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். கடையில் வாங்கின அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். உப்பு ரொம்ப அதிகமாக சேர்த்துக்கக்கூடாது. ஒரு 1/4 டீஸ்பூன்லேருந்து குறைவாக உப்பு சேர்த்தாவே போதும். இப்போ நம்ம கை வச்சு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. நாம் இதில் தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கக்கூடாது. நம்ம பழம் அரைக்கும் போதே அதுலேருந்தே கொஞ்சம் தண்ணி மாதிரி வரும். அந்த தண்ணியே இந்த மாவுக்கு கரெக்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் அரைச்ச பழம் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி கூட நம்ம மாவு சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது இந்த பதத்துக்கு இருக்கணும். கையில் கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரெட் கலர் சேர்த்துக்கலாம் அல்லது மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மஞ்சள் தூள் அரை டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கிட்டேன். எல்லாத்தையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கை வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மஞ்சள் கலர் எல்லா இடமும் நல்லா சேரணும், அவ்வளோதான். இப்போது இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். நம்ம பார்க்கும்போது இந்த அளவுக்கு பதம் கரெக்டாக இருக்கும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. சப்பாத்தி மாவை விட இன்னும் நல்லா இலகி தான் இருக்கணும். நம்ம இப்போ ஒரு வாழை இலை எடுத்துக்கலாம். நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கக்கூடியதை இந்த வாழை இலையில் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வாழை இலையை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிடலாம். வாழை இலையை கொஞ்சம் வாட்டி எடுத்தோன்னா நமக்கு பிஞ்சுக்காமல் இருக்கும். அல்லது இந்த மாதிரி பச்சை வாழை இலை கூட எடுத்துக்கலாம். பிஞ்சுக்காமல் நல்லா மடித்து வைக்கணும். இப்போ நம்ம இட்லி தட்டில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாங்க. இப்போ 5 நிமிஷம் வேக வச்சுட்டேன். நல்லா வெந்துடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம்.
நாம் இதை இப்படியே கூட சாப்பிட்லாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்படியே சாப்பிட்ணும் அப்படின்னா கொஞ்சம் இனிப்பு சேர்த்து வச்சு சாப்பிட்ணும். அப்போ தான் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நாம் இதை அதிக நாளுக்கு வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட போகிறோம். அதனால் இதை இந்த மாதிரி நல்லா பிச்சு விட்டுக்கணும். முதல்ல நம்ம சேர்த்த தண்ணியோட அளவும் கரெக்டாக இருக்குது. இப்போ நாம் கையிலையே இந்த மாதிரி பிச்சு விட்டாவே போதும். எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பிச்சு விட்டுட்டு கையிலேயே ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துகிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுக்க வேண்டியது தான். கையில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சின்ன உருண்டைகளாக இந்த மாதிரி உருட்டி எடுக்கணும். அதுக்கப்புறமா ஒரு வாழை இலையில் இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு பிளாஸ்டிக் பேப்பரோ அல்லது வாழை இலையோ மேலே வச்சுட்டு ஒரு தட்டு வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டோன்னா சூப்பராக நமக்கு நல்ல வடிவமாக கிடைக்கும். இந்த மாதிரி கிடைக்கும் பாருங்கள். நல்லா மெலிசாக கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி செஞ்சு வச்சுக்கலாம். இப்போது எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டேன். நல்ல வெயில் காலமாக பார்த்து இதை செய்யணும். நான் வந்து இதை செஞ்சு ஒரு 2 நாள் வெயிலில் வச்சுருந்தேன். இப்போ எல்லாத்தையும் செஞ்சு வெயிலில் வச்சுருக்குறோம். 2 நாள் ஆகட்டும். 2 நாள் ஆனதுக்கப்புறம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதை எப்படி நம்ம போடுறது அப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். சப்போஸ் நீங்கள் வெயில் இல்லாத இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னா ஃபேன் காற்றுல கூட காய வைக்கலாம். ஃபேன் காற்றுல காய வைக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு 2 நாள் ஃபுல்லாக அப்படியே ஃபேன் காற்றுலேயே வச்சோன்னா 2 நாளே காஞ்சு கிடைக்கும். அல்லது ஒரு நாள் எக்ஸ்ட்ரா கூட ஆகலாம். இப்போது நல்லா காஞ்சிடுச்சு. இதை நம்ம எப்படி சாப்பிட்றது அப்படின்னு பார்க்கலாம். இதை நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். கெட்டு போகவே போகாது. நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி பொரித்து எடுத்தோன்னா ஒரு நேந்திர பழ சிப்ஸ் மாதிரியே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நமக்கு எப்பப்போ வேணுமோ அந்த டைமில் நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அதிக நாளுக்கு கெட்டு போகாதுங்க. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நார்மலாக நேந்திரப்பழ சிப்ஸ் நம்ம கடையிலேருந்து வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் இந்த மாதிரி கூட வச்சு சாப்பிட்லாம்.